Hi friends, Bhagyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாக்கியா அந்த கவுன்சிலர் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பயங்கர கோவத்தில் இருக்காங்க. செழியனை அரெஸ்ட் பண்ணும்போது பாக்கியா எவ்வளவோ சொன்னாங்க. அந்த கவுன்சிலர் தான் எங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணார், அவர் பேசினது பிடிக்காம தான் செழியன் அடிக்க போனா, பதிலுக்கு அவங்களும் அடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், என் பையன் முகமெல்லாம் காயம் இருக்குது, ஆனால் அவங்க தான் அடி வாங்கின மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சுருக்காங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு சார் அப்படின்னு பாக்கியா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. மா, உங்ககிட்ட யாரும் விளக்கம் கேட்கல, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்னா முதல்ல நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பெருசு பண்ண வேண்டாம், என்னால் அங்கே மெஸ் நடத்த முடியாமல் போயிருமோன்னு பயத்தில் தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம், ஆனால் அவங்க இப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுமா, எங்களுக்கு சொன்ன வேலையை நாங்கள் செய்கிறோம், தயவு செஞ்சு விலகுங்க அப்படின்னு செழியனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. சார், நான் எவ்வளவோ பேசினேன் அவர்கிட்ட, ஏன் இந்த மாதிரி பேசுகிறீங்க, பேசாதீங்க அப்படின்னு கேட்கல. அதுக்கப்புறம் தான் கையை வைக்க வேண்டியதாயிடுச்சு, என் மேலே எந்த தப்பும் இல்லை, புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு நம்ம செழியன் பேசுகிறாரு. அவர் பேசுகிறத எதையுமே காது கொடுத்தே வாங்க மாட்றாங்க போலீஸ்காரங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜெனி, ஈஸ்வரி, பாக்கியா எல்லாம் ரொம்ப வருத்தத்தில் இருக்கும்போது அப்போ தான் பாக்கியாவை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களால் தான் எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஜெனி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஜெனி இப்படி பேசியிருக்க கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேசிட்டாங்க. போதுமா, இப்போ உனக்கு சந்தோஷமா, உன்னை ஆண்டி ஆண்டின்னு உன் பின்னாடியே உன் முந்தைய பிடிச்சிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு அவளே உன்னை இந்த கேள்வி கேட்குறா, உனக்கு இப்போ தான் சந்தோஷமா இருக்கா பாக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மெஸ்ஸை ஓப்பன் பண்ணும்போதே சொன்ன வேண்டான்னு, ஆனால் நீ கேட்கல அப்படின்னு சொல்லி அதுக்கு அதாவது அந்த விஷயம்தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. நான் மெஸ்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுமா அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கவுன்சிலர் பிரச்சனை பண்ணுவார், அதனால் செழியன் மாட்டிக்குவான் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கூட உன்னோட திமிர் பேச்சு தான் பேசுகிற இல்லை அப்படின்றாங்க. இதில் என்ன திமிர் பேச்சை பார்த்துட்டீங்க நீங்கள்? நான் என்ன கேட்குறேன்னா, மெஸ்ஸு ஓப்பன் பண்ணுறது என்னோட சுயமான ஒரு விஷயம். செழியன் அங்கே வந்தான், என்னை பற்றி அவங்க பேசினாங்க, கோவத்தில் அவன் அடிச்சிட்டான். ஆனால் ஹோட்டல் நடத்துகிற எல்லா இடத்துலையுமே பொம்பளைங்களுக்கு நடக்கிற விஷயம் தான் இது. அவங்க என்னமோ பேசிட்டு போகிறாங்க, அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக ஒரு கஸ்டமர் அப்படி பேசுகிறாங்கன்னு அவங்க கிட்ட முகத்தை காட்டினா மற்ற கஸ்டமர்ஸ் கடைக்கு வருவாங்களா, நம்மளே பிரச்சனையை உருவாக்குற மாதிரி தானே ஆயிரும் அப்படின்றாங்க. இப்போ கடையவே ஓப்பன் பண்ண விட மாட்டானே அந்த கவுன்சிலர், அப்போ என்ன பண்ணுவ அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. உங்கள் ஆசையெல்லாம் நிறைவேறிடுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை அடக்கவே முடியாது, நீ அவ்வளோ திமிரு பிடிச்சவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போயிடுறாங்க. என்ன எல்லாரும் நம்மளை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியாவுக்கு வருத்தமாக இருக்குது. இன்னொரு பக்கம் செழியன் வேற போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ கோபி போய் பாக்கியா கிட்ட பேசுகிறாங்க. பேசும்போதே பாக்கியா கோவப்பட்டு, இப்போ என்ன உன்னால தான் எல்லாமே ஆச்சுன்னு நீங்களும் சொல்ல போறீங்களா அப்படின்றாங்க. இல்லை பாக்கியா, பிஸ்னஸில் நிறைய பிரச்சனை வரும்ன்றதெல்லாம் எனக்கும் தெரியும் தான், அம்மா ஏதோ தெரியாமல் பேசிட்டு போகிறாங்க. ஜெனி செழியனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற கோவத்தில் பேசிட்டு போகிறா, அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஆனால் வா நம்ம போயிட்டு செழியனை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன், இது என்னோட பிரச்சனை, என்னால் தானே வந்துச்சு, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட பணம் இருக்கா அப்படின்றாங்க. எதுக்கு பணம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை அங்கே ஏதாவது பணத்தை கொடுத்தாதான் செழியனை நம்மளால் வெளியே எடுக்க முடியும், லாயருக்கே கொடுக்குறதா இருந்தால் கூட நம்மக்கிட்ட பணம் வேணும்ல அப்படின்றாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் அந்த வருத்தம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. போயிட்டு நீங்கள் எதுக்காக செழியனை அரெஸ்ட் பண்ணீங்க, என்னோட மெஸ்ஸு அங்கே நான் தானே உரிமையாளர், என்ன தானே நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு. உங்கள் மெஸ்ஸுலேயே நடந்திருந்தாலும் கூட அடிச்சது கவுன்சிலர் அடிச்சது இந்த பையன் தான், இந்த பையன் மேலே தான் அவர் ஸ்ட்ராங்காக கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் உன்னை தனியாக கவனிச்சு பாருமா, நீ ஒன்றும் வருத்தப்படாத, கண்டிப்பாக நீ அங்கே கடலாம் நடத்த முடியாது, அந்த ஆள் அவ்வளோ மோசமானவர் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சார் உங்களுக்கே தெரியுது அவர் மோசமானவருன்னு, அப்புறம் ஏன் சார் எங்களுக்கு எதிராக நீங்கள் இந்த மாதிரி ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் பக்கம் இருக்கிற தப்பை நீங்கள் எப்பவுமே சுட்டி கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியா. இந்த மாதிரி வியாக்கியானம்லாம் எங்களுக்கும் பேச தெரியும், ஆனால் எங்களால் எதுவும் பண்ண முடியாது, நீங்கள் பகச்சிக்கிற மாதிரி நாங்களும் பகச்சிக்கிட்டு இங்கேருந்து டிரான்ஸ்ஃபரு சஸ்பென்ஷன்லாம் வாங்கிக்கிட்டு போக முடியாது, போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு வேணும்னா ஒன்று பண்ணுங்க, அந்த ஆள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கேளுங்க, வாபஸ் வாங்கினாங்கன்னா தான் உங்கள் பையன் தப்பிக்க முடியும், அப்படி இல்லாட்டினா கண்டிப்பாக தாய்லாந்து விஷயத்த மறந்துட வேண்டியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் பிஸ்னஸ் விஷயமா போகணும், அவனோட ஜாப் விஷயமா போயே ஆகணும் அவன் அப்படின்லாம் பாக்கியா சொல்கிறாங்க. நான் எதுவுமே பண்ண முடியாதுன்னு போலீஸ்காரங்க கை வச்சிடுறாங்க. இப்போது பாக்கியா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த கவுன்சிலரை பார்க்கறதுக்கு போனால் அவங்க தனியாக ஒரு ரூம், அந்த ஹாஸ்பிட்டலில் ஸ்பெஷல் ரூம் ஒன்று எடுத்துக்கிட்டு டிவியை போட்டுக்கிட்டு அவங்க அடியாட்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஜாலியாக படம் பார்த்துக்கிட்டு ஆப்பிள் அந்த ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் ட்ரிங்க் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி பயங்கரமாக வந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கதவை தட்டும் போதே ஓப்பனில் தான் இருக்குன்னு தெரிஞ்சு கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுறாங்க. சார் வரலாமான்னு கேட்கறதுக்கு. ஆனால் உள்ளே அவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிற லூட்டியை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க பாக்கியா. இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு, அதாவது உடம்பு சரியில்லை, அடிபட்டுடுச்சு, அடிச்சுட்டாங்க அப்படின்னு ஏதோ உயிரே போயிட்ட மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கான், ஆனால் இங்கே இவ்வளோ ஜாலியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நம்ம பாக்கியா சார் உள்ளே வரலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கூட அந்த கவுன்சிலர் பயப்படுறதில்ல, வாங்க மேடம் நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு உட்காடுறாரு. அப்போது என்ன இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் வருவேன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறீங்க, நான் எதுக்காக வந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போது இல்லை நீங்கள் இந்த கேஸை வாபஸ் வாங்கணும், தப்பு உங்கள் மேலேயும் இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவன் என் பையன், தயவு செஞ்சு கேஸை வாபஸ் வாங்கிடுங்க சார், நீங்கள் வாபஸ் வாங்கலைன்னா அவனோட ஃப்யூச்சரு நிறைய இதனால் பாதிக்கப்படும், அவன் தாய்லாந்து போக வேண்டியது இருந்துச்சு, கேஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அவனால் போக முடியாமல் ஆகிடும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியவே முடியாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாரு அந்த கவுன்சிலர். நான் என்ன பண்ணுனா நீங்கள் கேஸை வாபஸ் வாங்குவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுதான் பாயிண்ட்டு, இப்போதாம்மா நீ என் லைனுக்கு வந்திருக்க அப்படின்றாங்க. சொல்லுங்கள் சார் நான் என்ன பண்ணணும், ஏதாவது பணம் கொடுக்கணுமா, நீங்கள் டெய்லி வந்து சாப்பிட்றதுக்கு நான் பணம் வாங்காமல் இருக்கணுமா அப்படின்றாங்க. சே சே இவ்வளோ சீப்பாலாம் நான் வந்து நடந்துக்கவே மாட்டேன், நீ கடையை காலி பண்ணுற அப்படின்றாரு. சார் அப்படின்றாங்க பாக்கியா, உங்கள் பையனோட வேலையை நீ எவ்வளோ முக்கியமாக நினைக்கிற அப்படிங்கிறது நீ இதில் காமிச்சிடு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்மந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியா கேட்குறாங்க. இல்லை, உன் பையன் தாய்லாந்து போகிறது டிஸ்டர்ப் ஆகும், அதனால உங்கள் வீட்டில் பிரச்சனை வரும், உன் பையனோட வேலைக்கே பிரச்சனை வர்றதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது, ஃப்யூச்சரில் எதுவுமே வந்து கேஸ் ஆகிடுச்சுன்னா நல்ல நிறைய விஷயங்களை நம்மளால் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் உனக்கே தெரியுதுல்ல, அதனால் உன் பையனை இந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வரணுங்கிறத நீ முக்கியமாக நினைக்கிறேன்னா அதை விட முக்கியமாக நினைக்கிற அந்த மெஸ்ஸை விட்டுடு, உனக்கு பையன் முக்கியமாக மெஸ்ஸு முக்கியமான நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சார் இது நீங்கள் யாரோ சொல்லி கொடுத்து செய்கிற மாதிரி தோணுது எனக்கு அப்படின்றாங்க. ஓ அப்படியா, உனக்கு அப்படியே தோணட்டும், நீ கிளம்பு அப்படின்றாங்க. சார் ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப பேசுகிறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சரி நான் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிடுறேன், நீங்கள் கேஸ் வாபஸ் வாங்குங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க வேணும்னே தான் பண்ணுறாங்கன்னு நல்லா தெரிஞ்சதுனால. பேச்சு மாற மாட்டீங்கல்ல அப்படின்றாங்க. இல்லை சார் நான் பேச்செல்லாம் மாற மாட்டேன் அப்படின்றாங்க. நீங்கள் பேச்சு தான் மாறி பாருங்களேன், அதுக்கப்புறம் நான் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு ஃபோன் பண்ணி பாக்கி அங்கே இருக்கும்போதே சொல்கிறாங்க. ஆனால் அவங்க இருந்துட்டு சார் நேரில் ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யோ இன்ஸ்பெக்டரு உன்னையும் தனியாக கவனிக்கும் போலக்குதியா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாரும் கிளம்பி போகும்போது அவர் இருந்துட்டு சார் என்ன இருந்தாலும் அப்படின்றாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் வந்து பாக்கியாவுக்காக பேச ஆரம்பிக்கிறாங்க. யோ உனக்கு உன் வேலை வேணுமா வேணாவா அப்படின்றாங்க. சாரி சார் அப்படின்னுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா செழியனை வெளியே விடுறதுக்கு நம்ம பாக்கியை வந்து அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தத்தில் ஓகே சொல்லிட்டு செழியனை வெளியே விட்டுடுறாங்க, ரிலீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம பாக்கியா இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. நான் வந்து பிஸ்னஸ் நடத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என் குடும்பத்தில் நிறைய எதிரிகள், அதாவது தடங்கள் இருந்துச்சு, எல்லாருமே வந்து இதை வேண்டான்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி வெளியிலேருந்து எனக்கு நிறைய பிரச்சனைகளும் எதிர்ப்புகளும் வந்துச்சு. ஆனாலும் நான் இதை ஓப்பன் பண்ணேன், பட் என்னமோ தெரியல அந்த கடவுளுக்கே பிடிக்கல போல இருக்கு, என் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண வச்சுட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தப்பு யார் பக்கம் இருக்குன்னு தெரிஞ்சும் கூட நீங்கள் இப்படி ஒரு ஆக்ஷன் எடுக்கிறீங்கல்ல, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் வந்து போலீஸாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர். மக்களுக்கு போலீஸை பார்த்தா நம்மளை இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு தைரியம் வரணும். ஆனால் இப்போல்லாம் போலீஸ்காரங்களை பார்த்தா நம்மக்கிட்ட லஞ்சம் வாங்குவாங்களோ, நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்களோ, ஏதாவது பொய் கேஸ் எழுதிருவாங்களோ அப்படின்லாம் பயப்படுற மாதிரி தான் இந்த காலத்து போலீஸ்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா வெளியே கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக நின்றுட்டு அந்த கவுன்சிலர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்குறாங்க நம்ம பாக்கியா. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, சார் சுதாகர் சார், நீங்கள் சொன்ன மாதிரி வேலையை முடிச்சிட்டேன், நீங்கள் பேசின பணத்தில் பாதி தான் கொடுத்துருக்கீங்க, மீதி பணத்தை கையில் வாங்கிக்குவா இல்லை இது செக்காக கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது இல்லை இல்லை நான் உன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு போல். சரிங்க சார், நான் அக்கௌண்ட் நம்பர் அனுப்பி விடுறேன், உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்டுடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. அப்போது அங்கே ஆப்போசிட்டில் கேட்குறாங்க ஏதோ, இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனி அந்த பொம்பளை அந்த மெஸ்ஸை ஓப்பன் பண்ண மாட்டா, அதுக்கு நான் கேரண்டி, ஒரு வேளை ஓப்பன் பண்ணாலும் நான் வேறு ஏதாவது பிரச்சனை பண்ணி க்ளோஸ் பண்ண வச்சுடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அங்கே வந்து ஓகே சார் ஓகே சார்னு சொல்லிட்டு நம்ம அந்த சுதாகர் கிட்ட பேசிட்டு நம்ம கவுன்சிலர் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. வச்சுட்டு திரும்பி பார்த்தா இங்கே பாக்கியா இருக்காங்க. அப்போது நீங்கள் அந்த ஆள் சொல்லி தான் இந்த எனக்கு வந்து தொந்தரவு கொடுத்தீங்களா, குடைச்சல் கொடுத்தீங்களா, நான் இந்த மெஸ்ஸை காலி பண்ணணும்னு அவர் தான் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்றாங்க. அம்மா போம்மா சும்மா எதையாவது பேசிக்கிட்டு அப்படின்னு போக பார்க்குறாங்க. நில்லுங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னம்மா சத்தம் ஓவராக இருக்குது, உன் பையன் வெளியே வந்ததே உனக்கு புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் சொல்லுங்கள் எனக்கு உண்மையை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. உங்ககிட்ட உண்மையை சொல்லி நான் என்ன பண்ணுறது, கிடைக்கிறது வர்ற லட்சுமியை வேண்டான்னு சொல்ல சொல்கிறியா, போமாங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதாவது சொல்லியிருக்க நீ இதுக்கு மேலேயும் கடை ஓப்பன் பண்ணியேன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்லாம் அவர் மிரட்டிட்டு போயிருக்காரு. பாக்கியாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வீட்டுக்கு போய் உட்காந்து அவங்க பாட்டுக்கு அழுதுட்டு இருக்காங்க. என்ன பாக்கியா நீ எனக்கு முன்னாடியே வந்துட்ட போல இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்குறாங்க. அதான் வெளியே எடுத்தாச்சுல்ல அப்புறம் என்ன அப்படின்றாங்க. அதுக்கு என்ன ஒத்துக்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது, அதான் அங்கேயே பேசினல, கடையை க்ளோஸ் பண்ணாதான் அந்த ஆள் என்னை செழியனை வெளியே எடுப்பேன் அப்படி வெளியே விடுவேன், கேஸை வாபஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டாரு அப்படின்றாங்க. சந்தோஷம், அந்த ஆள் மூலமாவது நீ மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறியே, எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ வீட்லேயே ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இரு பாக்கியா, நாங்கள்லாம் இருக்கோம்ல, எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, எல்லாரும் கொஞ்சம் கலந்து பேசலாம், எப்போவுமே ஓடுறதே வந்து வாழ்க்கையாக இருக்கக்கூடாதுல்ல, இவ்வளவு நாள் நீ ரொம்ப உழைச்சிட்ட, உன் பொண்ணுக்கு வரதட்சணையாக கொடுத்ததா நினச்சிக்கோ, அதுக்காக நீ சம்பாதிச்சதா நினச்சிக்கோ, தயவு செஞ்சு இனிமேல் அது எல்லாத்தையும் விட்டுடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் விட்டுட்டனே, என்ன திரும்ப திரும்ப விட்டுடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்கியா ஈஸ்வரி கிட்ட வாய்ஸை ஒசத்தி பேசுகிறாங்க. என்ன பாக்கியா என்னமோ நாங்கள் நினச்சது நடந்ததுனால நாங்கள் தான் ஏதோ பண்ணிட்டோம்னு நினைக்கிறியா அப்படின்றாங்க. நீங்கள் எதுவும் பண்ணலை, ஆனால் யார் பண்ணாங்கன்னு தெரியும், பட் நான் சொன்னால் நீங்கள் நம்பிட போகிறீங்களா அப்படின்றாங்க. யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியா வந்து அமைதியாக ஒரு மாதிரி அமைதியாக உட்காந்துடுறாங்க. யார் திரும்பவும் சுதாகர்னு சொல்ல போறியா, சம்மந்தியை குறை சொல்லாட்டினா உனக்கு ஆகாதில்ல, அவர் எங்கேயோ இருக்காரு பாவம், நீ இந்த குட்டியூண்டு மெஸ் ஓப்பன் பண்ணுறது அவருக்கு போட்டியாக வந்துடும்னு சொல்லி உன்னை அங்கேருந்து காலி பண்ணுறதுக்காக அந்த கவுன்சிலர் கிட்டெல்லாம் பேசினாருன்னு நீ சொல்கிற அப்படி தானே அப்படின்றாங்க. நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டினாலும் அதுதான் உண்மை அப்படின்றாங்க. உனக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருச்சு, எல்லாரையுமே எதிரியாகவே பார்க்குற, நீ அந்த மெஸ் நடத்துறது எனக்கே பிடிக்கல, அவங்களுக்கு பிடிச்சா என்ன பிடிக்காட்டினா என்ன, நீ எங்களவே மதிக்கல, அவங்கள என்ன மதிக்கவா போற அப்படின்னு. மதிக்க மாட்டேன், யார் சொல்லியும் நான் கேட்கலங்கிறதுனால தானே அந்த ஆள் இப்படி பண்ணியிருக்காரு, நான் அவரை சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு பாக்கியா டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. பாக்கியா உட்காரு, என்ன எங்கே கிளம்பிட்ட, இனி அங்கே சந்தோஷமாக வாழணுமா வாழக்கூடாதா அப்படின்றாங்க. இதையே சொல்லி சொல்லி என்னோட ஒட்டு மொத்த அச்சீவ்மெண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கல்ல, யார் என்ன சொன்னாலும் சரி அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு பின்னாடி சுதாகர் தான் இருக்காருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட நான் வாக்கு கொடுத்த மாதிரி அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மெஸ்ஸை ஓப்பன் பண்ணியேன்னா அவன் கையில் இருக்கிற துடுப்பை யூஸ் பண்ணி மறுபடியும் செழியனை ஜெயிலில் போடுறதுக்கு பார்ப்பான், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்ட்டு. அவன் தான் பண்ணுவேன்னு மிரட்டியிருக்கானே அப்படின்றாங்க. அப்போ நீ உங்களுக்கே புரியுதா அவன் அதுக்காக தான் மிரட்டுறான்னு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாக்கியா நீ தானே சொல்கிற அப்படின்றாங்க. நான் தான் சொல்கிறேன், அவன் தான் என்னை மெஸ் ஓப்பன் பண்ணக்கூடாது அதுதான் டீலுன்னு சொல்கிறான் இல்லை அப்படின்னு. அவன் உன்னை அங்கே ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அவனா உனக்கு உன்னால் உன்னை சார்ந்தவங்கனால அவனுக்கு அசிங்கம் ஏற்பட்டிருக்கு. கவுன்சிலர் ஆச்சு அவன், அவங்ககிட்ட பிரச்சனை பண்ணவங்கள அங்கே வாழவே விடலைன்னு ஊருக்குள்ளே பேசணும்ல, அதுக்காக தான் அவன் பண்ணியிருப்பான் அப்படின்றாங்க. அந்த மாதிரி எடுத்துக்கணுங்கிறதுக்காக தான் பிளான் பண்ணி உங்கள் சம்மந்தி அப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்து இனியா கால் பண்ணுறாங்க. இனியா தான் ஃபோன் பண்ணுறான்ட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாரு, இங்கே நடந்த விஷயத்தெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டு இருக்காத அப்படின்றாங்க. அவளுக்கு உண்மை தெரிஞ்சு தான் ஃபோனே பண்ணுவா அப்படின்றாங்க. அந்த உண்மை தெரியும், வெளியே எடுத்துட்டோன்னு சொல்லு, ஆனால் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணாதான் எடுக்க சொன்னாங்கன்னு கூட சொல்லிக்கோ, ஆனால் இதுக்கு பின்னாடி சுதாகர் இருக்காருன்னு முட்டாள்தனமான பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காத. அப்புறம் இனியா போய் அவங்க மாமனார்கிட்ட ஏதாவது பேசி அதனால ஒரு பிரச்சனை வந்து அவள் வாழ்க்கை கெட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பாக்கியா இருந்துட்டு உங்களெல்லாம் திருத்தவே முடியாதத்த அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட பேசுறதுக்கு போகிறாங்க. எங்க முன்னாடியே பேசு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அமைதியாக பாக்கியா அங்கேயே உட்காந்து பேசுகிறாங்க. என்னம்மா செழி நான் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, இப்போ தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், என்னாச்சு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்தாம்மா எல்லாமே உங்கள் பாட்டி சொல்லுவாங்க அப்படின்னு ஃபோனை பாட்டிக்கிட்ட கொடுத்துட்டு ஈஸ்வரி கிட்ட கொடுத்துட்டு பாக்கியா போயிடுறாங்க. அவள் அப்படிதான், அவள் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க, அதுக்காக கோவத்தில் இருக்கா அப்படின்னு. என்னாச்சு பாட்டி அப்படின்னு நம்ம இனியா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்த எல்லா விஷயத்தையும் ஈஸ்வரி சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு பின்னாடி சுதாகர் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தவிர்த்து மீதி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. 2-3 நாள் மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணி வைக்க சொல்லி அந்த ஓனர் சொன்னார். அதுக்காக தான் பாக்கியை வந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. பட் கண்டிப்பாக திரும்பவும் ஓப்பன் பண்ணுவாங்க, வர்ற பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் தான் இருக்காங்க. தாய்லாந்து போகிறதுக்கு நம்ம செழியன் பண்ண ஏற்பாடு 2 நாள் தள்ளி போட்டு திரும்பவும் கிளம்பிடுறாரு. கிளம்புனதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு தான் திரும்பி இந்தியாவுக்கு வருவார் நம்ம செழியன் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்கியை வந்து மெஸ்ஸை ஓப்பன் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணணும், அந்த கவுன்சிலருக்கு அம்மா மேலே என்ன கோவம் அப்படின்ட்டு. கோவம்லாம் ஒன்றும் கிடையாது, பொம்பளை தனியாக இருக்கா, ஏதாவது பேசலாம் பண்ணலாம் அப்படின்னு ஏதோ அசிங்கமாக அம்மாவை பற்றி பேசியிருக்காங்க. செழியன் அங்கே இருந்திருக்கான், அவனுக்கு கோவம் வந்ததுனால போட்டு அடிச்சுட்டான். 2 பேருக்கும் பெரிய பிரச்சனை, அடிதடி அந்த மாதிரி நிறைய பிரச்சனை ஆயிருக்கு. அதனால அவன் கவுன்சிலர் ஆச்சு, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணாதான் நான் கேஸ் வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு அவன் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டான். அதுதான் உன் அம்மா கோவத்தில் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சாத்தியமாகவே இல்லையே, அந்த ஆளுக்கு அம்மா மேலே பர்சனலாக ஏதாவது கோவம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது யாருக்கு தெரியும், இவ அமைதியாக இருந்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவே திட்டுறாங்க. ஏன் பாட்டி என்ன நடந்தாலும் அம்மாவே திட்டுறீங்க அப்படின்னு சொல்லி இனியா கேட்குறாங்க. உன்னையும் அவளை மாதிரியே மாத்திர போறான்ற பயத்தில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ அவள் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு வீட்டில் எதுவும் பேசிகிட்டு இருக்காத அப்படின்னு.
ஆமாம் என்னாச்சு, ஏன் வாய்ஸ் உனக்கு டல்லாக இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செழியன் வந்துட்டான், நீ ஒன்றும் பயப்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இனியா இருந்துட்டு, இல்லை பாட்டி, நான் வந்து மெஸ் அம்மாவோட ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல அதை நான் எடுத்து நடத்துகிறேன்னு கேட்டேன், எனக்கு வீட்டில் போர் அடிக்குதுன்னு சொல்லி அவங்க அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆண்டியும் அங்கிளும் கூட பொறுமையாக தான் பேசினாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நிதிஷ் என்கிட்ட கத்திட்டாரு அப்படின்றாங்க. என்னது கத்திட்டாரா அப்படின்னு. ஆமாம், இது ஃபஸ்ட் டைம் இல்லை, 2-3 டைமு அவங்க அப்பா கிட்ட நான் வந்து திரும்ப திரும்ப பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கோவமாக கத்திட்டாரு. எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நான் ஏதாவது பேசினாலே எங்கள் அப்பா கிட்ட யாரும் இப்படி பேசக்கூடாதுன்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்கிறாரு. எனக்கு என்னமோ நிதிஷ் கூட வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி கல்யாணமாகி 2 மாதம் கூட முழுசாகல, என்ன நீ இப்போவே வாழ பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன விளையாடுறியா அப்படின்றாங்க. எல்லாம் உன் அம்மாவால் வர்றது அப்படின்ட்டு. இதுக்கு அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்களும் அப்பாவும் தான் நல்ல மாப்பிள்ளை நல்ல குடும்பம்னு இங்கே கட்டி கொடுத்தீங்க அப்படின்னு நம்ம இனியா கேட்குறாங்க. இதுக்கு தான், இதனால தான் பாக்கியாவால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, சம்மந்தியை எந்த பிரச்சனையும் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீ எதுவுமே பண்ணாத, எதுவும் பேசாத, அவங்கள பகச்சிக்காதன்னு உன் அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் நாளை பின்ன ஏதாவது பிரச்சனைனா என்னையும் உன் அப்பாவையும் தானே கேட்ப அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஏன் பாட்டி நான் உங்களை கேள்வி கேட்கக்கூடாது, என் வாழ்க்கை எதுவும் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அம்மா எதுவுமே பண்ணாமல் கூண்டுக்குள்ளே அடைச்சி வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இனியா அம்மாவுக்காக பேசும்போது, நீ அதிகமாக பேசுகிற, நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாரு, கட்டி கொடுத்தாச்சுல்ல, உன் வாழ்க்கையை எப்படி தக்க வச்சுக்கணும்னு பார்த்துக்கோ, நாங்கள் எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஃபோனை கொடுக்கறதுக்காக பாக்கியா கிட்ட போகிறாங்க ஈஸ்வரி. ஆனால் பாக்கியா அப்படியே வெறிச்சோடி உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு பாக்கியா, எல்லாம் சரியாக போயிடும் விடு, நீ கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சு பெருசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை நான் இந்த வீட்டில் இருந்துட்டு இருந்தேன்னா எனக்கு வந்து தானாகவே கைக்கு பணம் வருமா, அதை நான் சேர்த்து வைக்கட்டுமா, சின்னதாக ஒரு மெஸ் ஓப்பன் பண்ணி அதில் வர்ற கொஞ்சம் நஞ்ச பணத்தை ஏதாவது சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு லோனை போட்டு சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணிக்கலான்ற ஆசையில் தான் இருந்தேன், அதில் தான் எல்லாரும் சேர்ந்து மண்ணள்ளி போட்டுட்டீங்களே அப்படின்றாங்க. உன்னை யாரோ ஒரு கவுன்சிலர் பேசினா அதுக்கு செழியன் அடித்தான், அவனை வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க, அவனை காப்பாற்றுறதுக்காக நீ மெஸ்ஸை க்ளோஸ் பண்ண, இதில் எனக்காக ஏதோ நீ ஓப்பன் பண்ண க்ளோஸ் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு நம்ம ஈஸ்வரி கேட்குறாங்க. ஆனால் ஆரம்பத்துலேருந்து நீங்கள் தானே சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு நான் தெரியாமல் தான் கேட்குறேன், ஏன் மெஸ்ஸுக்கு என்னோட பேர் வைக்கல அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் பேர் வச்சா குட்டியூண்டு மெஸ்ஸுக்கு எதுக்கு என் பேர் வச்சேன்னு கேட்பீங்களோன்னு தோணுச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் இல்லை பாக்கியா, எனக்கு என்னமோ உன் மேலே ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா இறந்து போயிட்டதுக்கப்புறம் அபசகுணமாக என்ன யோசிக்கிறியோ அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, அப்படி பார்த்தா என்னையும் தான் எல்லாரும் அபசகுணமாக நினைக்கணும், நானும் நீங்களும் கிட்டத்தட்ட ஒன்று தான் அப்படின்றாங்க. ஆனால் உன் புருஷன் உயிரோடு இருக்கான்ல, அதனால தானே என் புருஷன் இல்லைங்கிறதுனால என்னை அசிங்கப்படுத்துறீங்க அப்படின்றாங்க. இவ்வளோ கேவலமெல்லாம் யாருமே யோசிக்க மாட்டாங்க அத்தை, என்ன நீங்கள் உங்களை போய் நாங்கள் யாராவது அப்படி நினச்சிருப்போமா, இவ்வளோ கேவலமாக நீங்கள் என்ன யோசிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பேசுகிறாங்க. இல்லை எனக்கு அப்படி தான் தோணுது, அதனால தான் நீ என் பேரை வைக்கல, விளக்கேற்றும் போது கூட அத்தை வாங்க விளக்கேற்றுங்கன்னு சொல்லலை, நீ ஏன் விளக்கேத்துன அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ அத்தை, அதெல்லாம் யதார்த்தமாக நடந்தது, நீங்கள் எதையும் போட்டு கனெக்ட் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. சரி விடுங்க, நான் அந்த மெஸ் ஓப்பன் பண்ணலை, உங்கள் பேரை வைக்காததுனால தான் அது போயிடுச்சு, என்னோட பேர் வச்சதுனால தான் அபசகுணமாக 3 நாளாக அது க்ளோஸ் பண்ணிடுச்சுன்னு நான் நினச்சிக்கிறேன், கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் நான் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் உங்கள் பேர் வச்சு தான் ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து நம்ம ஈஸ்வர் இருந்துட்டு கவலைப்படாத, என்கிட்ட நிறைய நகைகள் இருக்குது, அதெல்லாம் நான் உனக்கு கொடுக்குறேன், அது எல்லாத்தையும் விற்றுட்டோ அடகு வச்சுட்டோ எனக்கு அப்புறம் எல்லாம் உங்களுக்கு தானே, நீ வேணா பெருசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணு, குட்டி ரெஸ்டாரண்ட் தான் நான் வேண்டான்னு சொன்னேன் அப்படின்றாங்க. வேண்டாம் அத்தை, யாரோட உதவியும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இது உதவியா இல்லை, கடனாக எடுத்துக்கோ, உன்னால் எப்போ முடியுதோ அப்போ திருப்பி கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, என் பேர பிள்ளைங்களுக்கு கொடுத்துடு அப்படின்னும் ஈஸ்வரி வந்து அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பாக்கியா கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் பாக்கியா அதை வாங்கிப்பாங்களா, வாங்கிக்கிட்டு பிஸ்னஸை தொடங்க போகிறாங்களா, இல்லை வேண்டாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விலகி நிற்க போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.